Hello friends, welcome back to my channel Gramathu Thozhi jas. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் புதுசாக பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஆடிப்பட்டத்தில் ரெண்டாவது இது பார்த்திங்கன்னா சாத்துக்குடி இப்போ தான் வச்சுருக்கேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இது வந்து கொத்தரங்காய் விதை, அடுத்தது செடி அவரைக்காய், அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஏற்கனவே வச்சுருந்த கத்திரிக்காய் தான். இது முன்னாடி வீடியோலேயே நான் காமிச்சிருப்பேன். அவங்களும் எந்த அளவுக்கு வளர்ந்துருக்குறாங்க அப்படின்றத உங்களுக்கு அப்டேட் பண்ணலான்னு நினச்சேன். அப்புறம் அதுக்கு பக்கத்தில் பார்த்திங்கன்னா இது இன்னொரு வெரைட்டி செடி அவரைக்காய். இவங்கெல்லாம் இப்போ தான் முளைச்சி வந்துகிட்டே இருக்காங்க. இன்னும் நிறைய செடிங்க முளைச்சி வர வேண்டியிருக்கு. இது பாருங்கள். அப்புறம் இது பார்த்திங்கன்னா சிகப்பு வெண்டைக்காய், இல்லை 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 இது கொத்தரங்காய் இப்போ தான் முளைச்சி வந்திருக்கு முளை விட்டு. அப்புறம் இது ப சிகப்பு வெண்டைக்காய். அதுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா பச்சை வெண்டைக்காய் இவ்வளோ போட்டிருக்கோம். இதுதான் நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்துருப்போம். விதை போடும்பொழுது காமிச்சிருந்துருப்பேன். இப்போ இவங்க எல்லாம் முளைச்சி வந்துட்டாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இடத்துல இப்போ இன்றைக்கி புதுசாக பந்தல் அமைப்பு செட் பண்ணியிருக்கேன். இவங்கெல்லாம் வந்து நம்ம கொடி காய்கறிகளுக்காக இந்த பந்தல் போட்டிருக்கேன். இது நானே தான் முழுக்க முழுக்க செஞ்சேன், யாரோட ஹெல்ப்பும் கிடையாது. ஒரு வேலை செய்கிறோம் அப்படின்னும்பொழுது அடுத்தவங்களோட ஹெல்ப் எதிர்பார்க்குறத விட நம்மளே செய்யும்பொழுது இன்னும் நிறைய செய்யலாம். இதில் பார்த்திங்கன்னா நிறைய விதைகள் இப்போ நம்ம போட போகிறோம். வாய்க்கால் மாதிரி எடுத்து அதில் இது பண்ணியிருக்கேன். இதில் பார்த்திங்கன்னா நம்மளோட ட்ராகன் ஃப்ரூட் செடி நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு சப்போர்ட் கிடைக்கும்பொழுது தான் நல்லா வளர்றாங்க. பாருங்கள், இந்த இடத்துல கூட ஒரு துளிர் வந்திருக்கு. இது மாதுளை. இது முன்னாடியே காமிச்சிருப்பேன். இப்போ கொஞ்சம் பெருசாகிடுச்சு. பூக்கள்லாம் வைக்க ஆரம்பிச்சிருக்காங்க இவங்க. அப்புறம் இது மல்பெரி. இதில் இருந்தது எல்லாத்தையும் என் பையன் சின்னவன் உடச்சி விட்டுட்டான் குழந்தை ஃபுல்லாக. மறுபடியும் இப்போ தான் தத்தளிச்சிட்டே இருக்காங்க. இவங்கெல்லாம் இங்கே தான் வராங்க இப்போ தான். அப்புறம் பார்த்திங்கன்னா இதில் தளிர்த்து வந்திருக்கு. பார்க்கலாம் எந்த அளவுக்கு வருது அப்படின்னு சொல்லிட்டு. இது அத்தி பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குன்ட்டு. ஒரு வீடியோவில் முன்னாடி காமிச்சிருப்பேன். எந்த ஒரு இலையுமே இல்லாமல் ஃபுல்லாக இலையும் உதிர்ந்து மொட்டையாக இருப்பாங்க. பார்த்திங்கன்னா வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. எவ்வளோ பில்லு பாருங்கள், ஏற்கனவே பிடுங்கி வச்சது. இது பார்த்திங்கன்னா செருவள்ளி கிழங்கு. இவங்க நல்லா வளர்ந்து வந்துட்டுருக்காங்க. நடும்பொழுது உங்களுக்கு நான் வீடியோ கொடுத்துருப்பேன். அப்புறம் இது பார்த்திங்கன்னா முள்ளங்கி. இவங்களும் இப்போ தான் முளைச்சி வந்திருக்காங்க. போன வீடியோவில் பார்த்திங்கன்னா விதை போடும்போது காமிச்சிருப்பேன். இவங்க பீட்ரூட், இவங்களும் முளைச்சி வந்திருக்காங்க. ஆனால் கேரட் ஒன்று கூட முளைக்கலைங்க. ஆசைக்கு ஒரே ஒரு விதை முளைச்சிருந்தா கூட பரவாயில்ல. விதை வாங்கின காசு வேஸ்ட்டு. பரவாயில்ல, இதுவும் ஒரு ட்ரையல் தானே. நமக்கு எதெல்லாம் இந்த கிளைமேட்க்கு வரும் அப்படின்றது. இது அடுத்தது நம்ம இன்றைக்கி போட போகிற விதைங்க. அவரைக்காய், பாகற்காய், பீர்க்கங்காய், புடலங்காய், பீன்ஸ், லாங் பீன்ஸ், இந்த மாதிரி இவ்வளோ விதைகள் இன்றைக்கி போட போகிறோம். வாங்க போய் போட்டுடலாம்.
இவ்வளோ விதைகள், இந்த இத்தனை வெரைட்டி நம்ம இன்றைக்கி போட போகிறோம். இவங்கெல்லாம் கொடி காய்கறிகள். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பீக்கங்காய் போட்டுக்கலாம். நல்லா தண்ணி விட்டு ஈரமாக இருக்கிறது அப்படின்றதுனால அப்படியே வச்சு வச்சு நம்ம அழுத்தி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கேப் விட்டு நம்ம அதில் வச்சு மூடிட்டோம் அப்படின்னு சொன்னிங்கனாக்கா முளைச்சி வந்துடும் ஒரு மூணு நாளையில். இப்போது எந்த ஸ்டேஜில் இருக்கிறாங்கன்ற வரைக்கும் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. வீடியோ எடுத்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு கேப்பு, அதனால் நான் உங்களுக்கு கண்டிப்பாக இப்போ எப்படி இருக்காங்க அப்படின்ற வரைக்கும் காட்டுறேன். இதே மாதிரி எல்லா விதைகளையும் லைனாக போட்டுக்கலாம், கொஞ்சம் கேப் விட்டு. பீக்கங்காயும் புடலங்காயும் வந்து கடையில் வாங்கின விதை தான். மற்ற பீன்ஸ் இதெல்லாம் வீட்டிலேருந்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் மூலயமா கிடச்ச விதைங்க. நம்ம எல்லா விதையும் போட்டுடலாம். இது பாவக்காய் அடுத்தது. இதில் ஒன்று மட்டும் மிதிப்பாகல் இருக்குது. இந்த பாவக்காய் விதையெல்லாம் ஒன்று கூட முளைக்கவே இல்லை, என்ன ரீசன்னு தெரியல. ரொம்ப பழசாயிடுச்சா என்னன்னு தெரியல விதை, அதனால் முளைக்கவே இல்லை. அந்த மிதிப்பாகல் மட்டும்தான் முளைச்சிருந்தாங்க. அது முளைக்குமோ முளைக்காதோ நினச்சி போட்டு அது மட்டும்தான் முளைச்சிருந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் விதை போட்டுக்கலாம். அவரைக்காய் விதையெல்லாம் போட்டுட்டு நம்ம அடுத்து எப்படி இருக்குன்ட்டு பார்த்துடலாம். கையில் மண்ணாக இருக்குதாங்காட்டிக்கும் ஒன்று ஒன்றா வைக்க முடியல, அதான் போட்டுட்டு அப்புறம் ஒன்று ஒன்றா அழுத்தி விட்டுட்டு வந்துட்டு இருக்கேன் மண்ணுக்குள்ளே. கொஞ்சம் ஓரளவுக்கு குறிப்பிட்ட அளவுக்கு கேப் விட்டு அதுக்கப்புறம் மண் வச்சு மூடிட்டோம் அப்படின்னா முளைக்கும் பொழுது கொஞ்சம் இதாக இருக்கும். அதுக்காக தான். அவ்வளோதான், எல்லா விதையும் போட்டு முடிச்சிட்டோம். அடுத்து எப்படி இருக்குன்ட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போதைக்கு இப்படி தான் இருக்குது. அடுத்த நாள் பார்த்திங்கன்னா இந்த வேலையெல்லாம் செஞ்சுருக்கேன். நடுவில் வந்து வழி போட்டு வழி மாதிரி நடக்கிறதுக்காக பண்ணியிருக்கேன். என் பசங்க வந்து நடுவில் நுழைஞ்சு போயிட்டே இருக்காங்க, அதனால் செடியெல்லாம் மெரிச்சிடுறாங்க. அதனால நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இவங்களுக்கு தண்ணி விடுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இது முளைச்சிருந்தது எல்லாத்தையும் நடுவில் வாக்கிய மாதிரி எடுத்து இது பண்ணி ரெடி பண்ணியிருக்கேன். இப்போ இவங்களுக்கு தண்ணி விடுறதுக்கும் ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான் இந்த வேலை செஞ்சுருக்கேன். சாத்துக்குடி நல்லா வந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இலைகள்லாம் பழுத்த இலையெல்லாம் கொட்டிட்டு புதுசாக எல்லாமே க்ரீன் ஆயிடுச்சு.
இவங்கெல்லாம் எல்லாம் முளைச்சி வந்துட்டாங்க. பீக்கங்காய் எல்லாம் புடலங்காலாம் முளைக்கிறதுக்கு லேட் ஆகும். நடுவில் இந்த பாகற்காலாம் எதுவுமே முளைக்கவே இல்லை. அப்புறம் இந்த பக்கம் பார்த்திங்கன்னா அவரைக்காய் மட்டும் கொஞ்சம் முளைச்சிருக்கு. பீன்ஸோட விதையும் லாங் பீன்ஸோட விதையும் விதையுமே எலி சாப்பிட்டுட்டு போயிடுச்சு. பார்த்தீங்களா, நல்லா பொக்கே மாதிரி இருக்குல்ல, முளைச்சி வந்திருக்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு குட்டி ஹார்வெஸ்ட் என்னென்னு பார்த்திங்கன்னா நம்ம வீட்டிலேருந்து பறித்த கத்திரிக்காய். இதுதான் ஃபஸ்ட்டு காய். ஆனால் பூச்சி வந்துகிட்டே இருக்குது அந்த செடிக்கு. பாவம், ஒரு இலை விடாமல் எல்லா இலையும் ஓட்ட வச்சிருச்சு. இங்கே ஒரு குட்டி பிஞ்சு இருக்காங்க பாருங்கள். இங்கே இன்னும் பூவெல்லாம் இருக்குது. நாங்கள் இதை இப்போ பறிச்சுக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. முள் இருக்குது, அதனால் கையால் பறிக்க பயமாக இருக்குது. கையில் குத்திருமோன்னு ஒரு பயம். பறித்து எடுத்தாச்சு. அப்புறம் இது கூடவே நமக்கு இன்னும் சீத்தாலாம் அறுவடை பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு ப காய் பக்கம் கிடச்சிது. ரெண்டு பழம் இருந்துச்சு. பழத்தை என் பசங்க சாப்பிட்டுட்டாங்க. காய் காமிக்கிறேன். அப்பப்போ நமக்கு சீத்தா மரத்துலேருந்து மறுவடை கிடைக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சீத்தா நமக்கு கிடைக்குது.
Okoti.
அப்புறம் கத்திரிக்காய் இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் முருங்கைக்காயும் பறிச்சிருந்தேன். அதையும் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா இந்த மாதிரி சீத்தாவெல்லாம் திரண்டு வந்ததுக்கப்புறம் பறிச்சிங்கன்னா தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. அஞ்சு முருங்கைக்காய். இப்போதைக்கு நம்மளோட செடிகளோட நிலவரம் இப்படி தான் இருக்குது. விதை போட்டு இவ்வளோ நாள் ஆனதுக்கப்புறம் தான் உங்களுக்கு Upload பண்ணியிருக்கேன்.
Bye. Bye.
பார்த்திங்களா முருங்கைக்காய்
Potiga.
செடியெல்லாம் நல்லா வளர்ந்து வந்துட்டாங்க. இது பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய் கொடி.
Pig.
அப்புறம் இது ஒரு அவரைக்கொடி நடுவில்.
Up.
அப்புறம் பீன்ஸு, லாங் பீன்ஸ் எல்லாம் முளைக்கவே இல்லை.
Pink.
அப்புறம் ஒரு மிதிப்பாகல் மட்டும் முளைச்சிருந்துச்சு.
I, I,
அப்புறம் இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா அவரைக்காய்.
I.
அந்த முளைக்காத இடத்துக்கு வந்து பாவக்காய் விதை நாலு இருந்துச்சு. அதை ஊனி விட்டுடலான்னு சொல்லிட்டு ஊனி விட்டுட்டேன். இது பார்த்திங்கன்னா பரங்கி விதையும் சொர விதையும். இது வந்து வேறு ஒரு இடத்துல கீழே தரையில் படர்ற மாதிரி போட்டு விட்றேன். இந்த மாதிரி நல்லா கொத்திட்டு அதில் வந்து போட்டு விட்டுக்கலாம். இதில் இருக்க எல்லா விதையுமே போட்டு விட்டுடலான்னு இருக்கேன். ஏன்னா விதையெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு எல்லா விதையும் போட்டுட்டு காமிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளோட கிராமத்து தோழி ஜாஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை பாய்.